அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ந்ததும் நிகழ்ந்து கொண்டிருப்பதும் நிகழவிருப்பதும் சர்வம் இறைவர் கற்பனம். நமது பிறப்பு என்பது வரம், நமது வாழ்க்கை என்பதமும், உணவே என்பது மருந்து. தனி மனித மாற்றம் இந்த சமுதாயத்தின் மாற்றம். அன்பே இறைவர். உங்கள் கிருஷ்ணாத்மா. அன்புக்குரிய அன்பனை அன்பர்களே, இன்றைக்கி காலையில் ஒரு அற்புதமான வந்து ஒரு பானம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உடலுக்கும் மனசுக்கும் ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொல்லலாம். அருமையானது. ஆனால் இதை வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்க அதிகமாக சாப்பிடவே மாட்டாங்க. நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா தொடவே மாட்டாங்க, அப்படி இருக்கும். ஆனால் இது மிக அற்புதமான ஒரு சக்தி தரக்கூடியதாக இருக்கும். இப்போ அதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உணவை மருந்தாக எடுத்துக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமையல் செஞ்சு சாப்பிட்றத விட அதை அப்படியே வந்து ஒரு சாறு மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட போகிறோம். அதோட இன்னும் ஒரு பொருளையும் சேர்ந்து கலந்து எடுத்துக்க போகிறோம். அதில் எவ்வளவு பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீரக கல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது சிறுநீரக கல் எதனால் வருது, ஏன் வருது அப்படின்லாம் காரணத்தெல்லாம் நம்ம ஆராய வேண்டாம். அது இன்றைக்கி வர்றதுக்கு காரணத்தையே நம்ம கண்டுபிடிக்க முடியாது, அப்படியெல்லாம் இருக்குது. சரி, வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அப்போ அந்த சிறுநீர் அப்படிங்கிற அந்த பையவோ அந்த சிறுநீரகத்தையோ தூய்மையாக வைத்திருக்கிறதுக்கு என்ன வேலை வழி செய்யணுமோ அதை நம்ம செய்து கொண்டாலே போதும். அந்த வகையில் இன்றைக்கி சிறுநீர் கல் அப்படின்றது வந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி குணப்படுத்துறது, அதை எப்படி வந்து உணவையே எடுத்து மருந்தாக மாற்றிக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஒரு பதிவாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது எப்போயெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா, இது சிறுநீரில் கல் இருக்கிறவங்க தான் எடுத்துக்கணுமா அப்படின்னு அப்படிலாம் கிடையவே கிடையாது. இது யார் வேணாலும் எடுத்துக்கலாம். இது உடலை தூய்மை பண்ணுறதுக்கு ரொம்ப அற்புதமான சக்தியை தரக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் தான் இன்றைக்கி நாம் இதை எடுத்துக்க போகிறோம். எப்போயெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா, இது வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கிட்டாங்கனாலே நல்ல பலன் தரும். சாதாரணமாக ஒரு சாத்துக்குடி ஜூஸ் குடிக்கிறோம், ஒரு மாதுளை ஜூஸ் குடிக்கிறோம், அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். இது பாருங்கள், சாத்துக்குடி ஜூஸ் மாதிரியே தான் இருக்கும். செஞ்சு பாருங்கள், அசந்து போயிடுவீங்க. உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் இதை போல் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க சத்தியமாக இது வந்து நீங்கள் வாழைத்தண்டு ஜூஸ்ன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. இது சாத்துக்குடி ஜூஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு முறையில் தான் இன்றைக்கி நாம் இதை செய்ய போகிறோம். வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை வாரத்துக்கு இரண்டு முறையோ இதுபோல் நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுடைய சிறுநீரகத்தை தூய்மையாக வைத்துக்கிறதுக்கு, பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு, சக்தியானதாக வச்சுக்கிறதுக்கு, ஆரோக்கியமாக அதை வச்சுக்கிறதுக்கு நாம் வந்து சுவையாக நாம் தயார் செய்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். சரி, இப்போ இந்த சிறுநீரகத்தில் கல் இருக்கிறவங்க இது மாதிரி தொடர்ந்து தேவைக்கு ஆலோசனைப்படி, வைத்தியரின் ஆலோசனைப்படி தொடர்ந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமானது இன்னொன்று சொல்கிறேன்.
உணவில் வாழைப்பூ, முருங்கைக்கீரை இதை ரெண்டையும் சம அளவு பொரியல் செய்து, உண்ணா ஒரே இதாக பொரியல் செய்து அதை சாப்பிடும்போது மிக அற்புதமான சக்தி இதில் இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த கல்லை உடச்சி எடுத்துகிட்டு வர்றதுக்கு உண்டான சக்தி இந்த உணவுக்கு இருக்குது. இது பல பேர்த்துக்கு நம்ம வந்து வைத்திய முறையில் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். நம்ம இந்த உணவு முறையிலையும் பல பேர்த்துக்கு சரியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் வந்து அது ரொம்ப பெரிய இதாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு சில மருந்துகளையும் கொடுத்து அதுக்கும் சரி பண்ண வச்சுருக்கிறோம். அதனால் உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூவையும் முருங்கைக்கீரையும் ரெண்டையும் பொரியல் பண்ணி அதை தினமும் ஒரு கையாவது தினமும் சாப்பிட்டு வரும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். எனக்கு சில நேரத்தில் கல் இருக்குது அப்படின்னா இதை கொஞ்சம் அடிக்கடி தொடர்ந்து எடுத்துகிட்டு வாங்க. வாழைப்பூவையும் முருங்கைக்கீரையும் ஒன்றாக பொரியல் செய்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வாங்க, நல்ல பலன் தரும். அதே போல் இப்போ இந்த வாழைத்தண்டில் நம்ம மிக அற்புதமாக ஒரு சாத்துக்குடி ஜூஸ் மாதிரி செய்ய போகிறோம். இது போல் செய்து சாப்பிட்டு பாருங்கள், அருமையான பலன் தரும். இது ரொம்ப செலவே இல்லாத எளிமையான ஒரு வீட்டு முறை வைத்தியம். நம்ம ஆரோக்கியமாக ஆனந்தமாக நிம்மதியாக வாழ்கிறதுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு நம்ம சந்தோஷமாக வாழலாம். அதை வந்து உணவை மருந்தாக நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த வகையில் தான் இன்றைக்கி நாம் கிருஷ்ணாத்மா டயட்ஸ் அப்படிங்கிறதுல நாம் பார்க்க இருக்கிறது சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்களை எப்படி நம்ம இலகுவாக வெளியேற்றிக் கொள்வது ஆரோக்கியமான முறையில் அப்படிங்கிறத தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க, அது எப்படி செய்து சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம்.
நமக்கு தேவையான வாழைத்தண்டு அழகாக நறுக்கி எடுத்து வச்சுட்டோம். இப்போ இதில் வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் தேவைக்காக நம்ம இவ்வளோ வாழைத்தண்டு எடுத்திருக்கோம். இதில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, இப்போ ஒருத்தர் அப்படின்னா இந்த ரெண்டு தண்டு போதும். இந்த ரெண்டு தண்டு ஒரு எலுமிச்சம்பழம் போதும். இப்போ பாருங்கள், இதை நல்லா பொடி பொடியாக நறுக்கி நாம் இப்போ இதை சாறு பிழியிறது பார்த்துடலாம்.
இப்போ எனக்கு தேவைக்காக இரண்டு எலுமிச்சம்பழத்தை நான் எடுத்திருக்கிறேன். இப்போ உங்கள் ஒருத்தருக்கு தேவை அப்படின்னா அரை எலுமிச்சம்பழம் போதும், இல்லைன்னா ஒரு எலுமிச்சம்பழம் கூட போதும். இதை தோலோடு அப்படியே நறுக்கி நம்ம வச்சு அரைக்க எடுத்துக்கலாம்.
இதில் உங்களுக்கு தேவைன்னா தண்ணி கொஞ்சம் வேணால் கொஞ்சமாக ஊற்றினீங்கன்னா கொஞ்சம் அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சாச்சு, இதை வடிகட்டிடலாம். நம்ம வடிகட்டிட்டோம். இப்போ அடுத்து நமக்கு இப்போ சுத்தமான தேன் பார்த்தீங்களா, பாருங்க எவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்கள், தூய்மையான தேன்.
அப்படி ஒட்டுங்க பாருங்கள், அப்படி கலக்குனுங்க இல்லையா, கல் மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த தேன் கரையவே இல்லை பாருங்கள். இதே வந்து கலப்படமான தேனாக இருந்தால் தண்ணியில் விட்ட உடனே கரைஞ்சி போயிடும். இது நல்ல தூய்மையான தேன் அப்படிங்கிறதுனால கல் மாதிரி இருக்குது பாருங்கள். கலக்க கலக்க கலக்குங்க பார்த்தீங்களா. உங்களுக்கு ஏதாவது தூய்மையான தேன் வேணும் அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் எண்கள் தரேன். அந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி தூய்மையான தேன் கட்டாயமாக கிடைக்கும். அப்புறம் கலக்கிக்கிட்டே இருக்கிறேன். இதை நல்லா கலக்கிடுவோம். கலக்கிட்டு சுவைக்கிறதுக்கு தயாராகிடலாம். சுவையாக நாம் தயார் செய்த ஒரு அருமையான ஒரு சாறு நமக்கு கிடைச்சிருச்சு. சுவைச்சு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. இதை கொடுத்த இறைவனுக்கு நன்றி. அற்புதம், அற்புதம். அப்படியே சாத்துக்குடி சா ஜூஸ் எப்படி குடிச்சிங்களா என்ன சுவை இருக்குமோ அதே சுவை தான். நீங்கள் ஒன்றும் இல்லை, குழந்தைங்க வீட்டில் யார் இருந்தாலும் வாழைத்தண்டு சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ஜூஸ் செஞ்சு கொடுத்துருங்க. இது வாழைத்தண்டு ஜூஸ்ன்னு சொல்லுங்கள், சத்தியமாக யாரும் நம்பவே மாட்டாங்க. இல்லை நீங்கள் போய் சொல்கிறீங்க இது சாத்துக்குடி ஜூஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்தே தான், எந்த மாற்றமும் இல்லை. குடிச்சு பாருங்களேன், அற்புதமாக இருக்குது. குடிச்சு பாருங்க. என்ன நேயர்களே, அற்புதமாக நம்ம வந்து செஞ்சு பருகியிருப்போம். இதே போல் நீங்களும் செய்து சுவைத்து பாருங்கள். ஏன்னா நம்ம பிறப்பு என்பது வரம் இல்லையா, நம்ம வாழ்க்கை என்பது தவம் இல்லையா, உணவு என்பது மருந்து இல்லையா? ஆரோக்கியமாக ஆனந்தமாக நிம்மதியான வாழ்க்கை நம்ம வாழணுமா இல்லையா? மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணாத்மா. நன்றி.